Krishnagiri மாவட்டம் போச்சம்பள்ளி சுற்று வட்டார பகுதிகளில் கடும் வெயில் காரணமாக தக்காளி விவசாயம் பாதிக்கப்பட்டதால் பெரும் நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் ரமேஷிடம் கேட்கலாம். ரமேஷ், வணக்கம். விவசாயிகள் என்ன சொல்றாங்க, விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் யுவராணி. அதாவது கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அதன் சுற்றுவட்டார பகுதிகளான ஜமுகுடப்பட்டி, குள்ளனூர், மடத்தானூர், மேக்கலாம்பட்டி, கோட்டானூர் உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து சுமார் 50 ஏக்கருக்கு மேலாக தக்காளி பயிரிட்டு வந்திருக்காங்க. தற்போது ஒரு கிலோ தக்காளி 80 முதல் 90 ரூபாய் விற்பனை ஆகக்கூடிய சூழ்நிலையில் கடந்த மாதம் முழுவதும் கடும் வெயில் காரணமாக, கடந்த வாரம் முழுவதும் தொடர் மழை காரணமாக சீரோசன நிலை மாறுபட்டு தக்காளி செடிகள் பாதிக்கப்பட்டிருக்கு. செடிகள் வலிமையாக இருந்த போதிலும் செடிகள்ல உள்ள பழங்கள் விளைச்சல் இல்லாமல் மிகச் சிறிய அளவில் காய்ந்து சுருங்கி பயன்படுத்த முடியாத நிலையும் ஏற்பட்டிருக்கிறது. இது குறித்து மடத்தானூர் கிராமத்தில் உள்ள 3 ஏக்கர் பரப்பளவில் தக்காளி பயிரிட்டுள்ள விவசாயி சாந்தமூர்த்தி அவர்களிடம் கேட்டபோது, ஒரு ஏக்கர் தக்காளி ஒரு ஏக்கருக்கு 1 லட்சம் வரை செலவு செய்திருக்கிறதாகவும் செடி நன்றாக பராமரித்து வந்ததாகவும் தெரிவித்திருக்காங்க. கடந்த முறை நாளொன்றுக்கு ஒரு டன் அளவில் அறுவடை செய்து வந்த நிலையில தற்போது 3 முதல் 4 பெட்டிகள் மட்டுமே அறுவடை செய்வதாகவும் வேதனையுடன் தெரிவிச்சிருக்காங்க. இது குறித்து தமிழக அரசு ஆய்வு மேற்கொண்டு உரிய இழப்பீடு வழங்குமாறு விவசாயிகள் கேட்டுக்கொண்டிருக்காங்க. யுவராணி,
விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்.